மாநில தலைவர் பின்னாடி கூட்டம் இருக்க வேண்டாம், கொஞ்சம் ஃப்ரீயா.
நீங்க நோன்பு திறக்கலையா? நீங்க திறக்கலையா? ஹெவியா சாப்பிடலாம் போல. சம்பத்தண்ணா சாப்பிட போற. ஆமாம், நான்வெஜ் நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு தான். வைங்க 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 வைங்க. எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். நம்ம சாப்பிட்றதா இருந்தா சாப்பிடுவோம். இல்லை இல்லை வேணாம், எனக்கு வேணாம். என்னன்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு பிரச்சனை ஆயிடக்கூடாது. எல்லாம் கேமரா வேற போயிட்டு இருக்கு. ஏன்னா எனக்கு வேண்டாம், ஏதாவது கலந்துருப்பாங்க. நான்வெஜ் இல்லையா, ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இல்லை எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
அக்கா மைனாரிட்டி மோர்ச்சாவின் மாநில தலைவி அக்கா டைசி அவர்களை நன்றி உரை சொல்ல அழைக்கின்றோம். சுருக்கமாக நன்றி உரை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ரவீனா ஸ்டைலாக குடிக்கிறாரு.
ஸ்டேஜ் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணீங்கன்னா தலைவர் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஸ்டேஜ் ஃப்ரீ பண்ணிக்கலாம்.
சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே, சரி சரி, நான் பேசுகிறேன்.
இந்த இனி இஃப்தார் நோன்பு விழாவுக்கு
நான் இங்கே இதில் மீட்டிங்கில் இருக்கேன், கூப்பிட்றேன். இஃப்தாரில் இருக்கேன் நான். சரி,
கூட்டமாக வந்து சேர்ந்து அழகாக இந்த இனிய நிகழ்வை சிறப்பித்து கொடுத்த அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ ரைட்டு ரைட்டு.
குறிப்பாக பாஜக மாநில தலைவர் அன்பு சகோதரர் annamalai அவர்கள் இஃப்தார் நோன்பை நம்ம நடத்தணும், இஸ்லாமிய சகோதர சகோதரிகளோடு நம்மளும் சேர்ந்து நோன்பு திறக்கணும்னு சொல்லிட்டு இந்த அருமையான நிகழ்வில் கலந்து கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
என்னது கொடுத்துட்டே இருக்கீங்க, நீங்கள் சாப்பிட்றலையா? அன்பு தான், அன்பு அன்பு அண்ணனோட அன்பு.
கடைசி நேரத்துல நாங்க அழைச்ச கூட கூட்டணி கட்சி தலைவர்கள், பெரிய பெரிய கூட்டணி கட்சி தலைவர்கள் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்த OPS நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்களும் பன்னீர்செல்வம் அண்ணா அவர்களுக்கும் சரி, திரு OPS Ravi அவர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து இந்திய அமமுக பொதுச் செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் TTV Dinakaran சகோதரர் அவர்களுக்கும் நாங்கள் வந்து நன்றி தெரிவிக்கிறோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் எங்களை நிறைய உற்சாகப்படுத்தினாங்க, நிறைய பேசினாங்க, அவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புதிய நீதி கட்சி தலைவர் LC Shanmugam ஐயா அவர்கள் திரும்பவும் எங்களை எல்லாருமே உற்சாகப்படுத்தி இந்த விழாவுக்கு நான் கடைசி நேரத்தில் அழைத்தாலும் கட்டாயம் வருவேன் என்று சொன்ன அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் திரு ரவி பச்சமுத்து அவர்கள், SRM group நிறுவன தலைவர் அவர்களும் எங்களை அன்போடு உபசரித்து இந்த நிகழ்வுக்கு வருகை வந்ததற்காக நாங்கள் ரொம்ப நன்றி செலுத்துகிறோம். தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு VS Sekar அவர்களை நாங்கள் வந்து இந்த நேரத்தில் அன்போடு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மாநில பொதுச் செயலாளர் தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் திரு முனைவர் பாஷா அவர்கள் ஒரு அருமையான எழுச்சி உரையை இந்த இடத்துல நிறைவேற்றினார், அவருக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பாமக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் அட்வொகேட் பாலா அவர்கள் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் திரு திருமாறன் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது எல்லாத்துக்கும் மேல இந்த இணைய நிகழ்வு எங்களோடு இருந்து அழகா கோஆர்டினேட் பண்ண விளையாட்டு பிரிவு தலைவர் மாநில தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் இந்த நேரத்துல நாங்கள் ரொம்ப நன்றியோடு சிறுபான்மை அணி சார்பாக நாங்கள் ரொம்ப எங்க மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களோடு பணியாற்றின ANS Prasad அவர்கள், முன்னாள் மீடியா தலைவர் ANS Prasad அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். கருணாகராஜன் அண்ணா அவர்கள் ரொம்ப அழகா வரவேற்று எங்களை வந்து வழிநடத்தினாங்க, அவர்களையும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மீடியா ஒருங்கிணைப்பாளர் எல்லாம் செஞ்சு கொடுத்து எப்பவுமே திரும்ப திரும்ப எங்களோடு வந்து மீடியாக்களை அழகாக ஒருங்கிணைத்து கொடுத்த மீடியா மாநில தலைவர் ரங்கராஜ் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் சிறுபான்மை அணியுடைய ஒரு குடும்பமாக தளபதிகளாக எங்களோடு வரக்கூடிய எப்பி ஜான்சன் அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் சதீஷ் அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் படாளம் தன்ராஜ் அவர்கள், துணைத் தலைவர் MP Johnson அவர்கள் மற்றும் எங்களோடு வந்து நிறைய இஸ்லாமிய சொந்தங்களை கொண்டு வந்த சாகுல் அமீது அவர்கள், திருவள்ளூர் மாவட்ட தலைவர், மாநில துணைத் தலைவர் அப்துல் கரீம் அவர்கள், மாநில செயலர் கிங்ஸ்லி அவர்கள், ஜாஸ்பர் பிரேம்குமார் அவர்கள், ஆனந்த் ரத்னம் அவர்கள், வினோத் பீட்டர், முகமது அத்தாவுல் அவர்கள், ஹாஜர் ஷெரீப் அவர்கள், நசீப், வனஜா, கடலூர் நிஷா மற்றும் எங்களுடைய கடைசி நேர அழைப்பை ஏற்று வந்த மாநில பிரிவு விளையாட்டு பிரிவின் மாநில தலைவி மாநில செயலர் அலிஷா அப்துல்லா அவர்களை நாங்கள் இந்த நேரத்தில் வருக வருக நாங்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களோடு எப்போதும் ஒன்றி பயணிக்கிற எங்களுடைய தேசிய செயலர் வேலூர் இப்ராஹிம் அவர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கல்வாரி தியாகராஜன் அண்ணா, யமகா சுரேஷ் அவர்கள், ராபின்சன் அவர்கள், எல்லாருக்கும் ஒரு ஒருத்தரையா நிறைய பேர் நான் விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். யாராவது விட்டு போனாலும் நீங்க தப்பா நினைச்சுக்க வேண்டாம். சிறுபான்மை குடும்பங்கள் எல்லாருக்கும் இந்த இனிய நிகழ்வை அழகா நடத்தினாங்க. உணவு பொறுப்பு சதீஷ் அவர்கள், பொதுச் செயலாளர் சதீஷ் அவர்கள் இந்த அருமையா ஒரு கிட்ட வந்து எல்லாருக்கும் பரிசளிச்சு உணவு பொறுப்பெடுக்கிறாங்க. பேனர்ஸ், போஸ்டர் எல்லாமே எப்பி ஜான்சன் படாரஞ்சி அவர்கள் நிறைய பேர் பண்ணாங்க. இந்த அருமையான நிகழ்வு அல்லாஹ்வுடைய ஆசி நம்மளோட இருக்கட்டும். நம்ம எல்லாரும் ஒருங்கிணைந்த ஒரு கட்சி, நம் இஸ்லாமியர்களுக்கு எப்போதும் இணக்கமான கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை நம்ம எப்பவுமே மனசுல நினைக்கணும். இனிய நிகழ்வுக்கு வந்த அனைத்து தலைவர்களுக்கும் திரும்ப என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வணக்கங்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. எங்களோட ஒரு சின்ன விஷயம், பிஷப் மோனின் அவர்கள் வந்திருக்கிறாரு கேரளால இருந்து. அவர் நிறைய பாஜக ரொம்ப சப்போர்ட்டா நம்மளுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் பார்க்கணும்னு வந்திருக்காரு. அவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறோம்.
அனைவருக்கும் நன்றி. இங்க வந்திருக்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு நன்றி.
ஏன் போட்டோ எடுத்தா தான் நல்லா இருக்கும், லைவ் நல்லா இருக்கு.
நம் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் அனைவருக்கும் நன்றி.
ஜூம் பண்ணி வேற எடுக்கிறீங்க. இதை விட நம்ம லைவ் நல்லா இருக்கும்.
மாநில தலைவர் அவர்களுக்கு நன்றி.
ஆமா, bjp live நல்லா தானே இருக்கு.
எம்எல்சி அவர்களுக்கு நன்றி.
ஆமா.
இத்துடன் நிகழ்ச்சி முடிவடைந்தது. நன்றி.
நன்றி.